தேனி பெட்டியிலேருந்து நேரடியாக தேன் எடுக்கிறது எப்படிங்கிறத பார்க்கலாங்க. இது வந்து அடை வந்து சீல் பண்ணியிருக்குது. அந்த சீல் எடுத்தால் தான் தேன் நம்மளுக்கு வரும் மிஷினில் ஓட்டு சுற்றும்போது. திருப்பூர்லேருந்து செல்விங்கிற ஒரு கஸ்டமர் வந்து நேரடியாக தேன் எடுக்க தேன் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ எடுத்து அனுப்பிடுவோங்க. தேன் எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. சுத்தர ஸ்பீடில் தேன் எடுத்து வருது பாருங்க. இப்போ வந்து அடையை திருப்பி போடணும். அந்த சைடு இருக்கிற தேன் வர்றதுக்கு. தேன் ஃபுல்லாக வந்துருச்சு பாருங்க. வெயிட்டே இல்லை. ரெண்டு அடை போட்டு சுற்றி வச்சுங்க. இன்னும் ரெண்டு அடை போட்டு சுற்றணும் ஒரு கிலோக்கு. நாங்கள் யாருக்கு வேணாலும் தேன் நேரடியாக எடுத்து இதேமாரி கொடுப்போங்க. வீடியோ எடுத்து உங்களுக்கு பேக் பண்ண வரைக்கும் வீடியோ எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டவுட்னா இதேமாதிரி எடுத்து கொடுக்கலாங்க. யாருக்கு வேணாலும் எடுத்துடலாங்க.
கொஞ்சம் ஊற்றிக்கலாம். தேன் முட்டுது, ஊற்றி வடிச்சிட்டு. வெளியில் வந்து தேன் வாங்கினா நிறைய கலப்படம் பண்ணிடுறாங்க. அதனால உங்களுக்கு எந்த டவுட்டும் இல்லாமல் நாங்கள் நேரடியாக எடுத்துடுறோங்க. இது வந்து திருப்பூர் செல்விங்கிற கஸ்டமருக்குங்க. ஒரு அரை கிலோ இருக்குது. ஒரு கிலோ அரை கிலோ. நாங்கள் இப்போ அவங்களுக்கு தேன் கொடுக்கும்போது அவங்களுக்கு கொடுக்குற தேன்லேயே சாம்பிள் எடுத்து வச்சுக்குவோங்க. அவங்க ஏதாவது எட்டு ஏதாவது சொன்னாங்கன்னா நாங்கள் பார்த்துக்கிறதுக்காக. எங்ககிட்டும் அதே தேன் சாம்பிள் இருக்குங்க, எல்லாத்துக்குமே எடுக்கிறது எல்லாமே.
வெயிட் இன்னொரு டைம் போட்டு அரை கிலோ கேட்டிருக்கிறாங்க, அதிகமாகவே இருக்குது. அது கூட அவங்க வந்து முருங்கைத்தேன் கால் கிலோங்க, மலைத்தேன் கால் கிலோங்க, வேம்பு தேன் கால் கிலோங்க, நாவல் தேன் கால் கிலோங்க, ஹனி ஆம்லா இரநூறு கிராம் எல்லாம் வாங்கிக்கிறாங்க. ப்ராசஸ் பண்ண நோட்டீஸ் ம் எல்லாமே ஆயிடுச்சு. மொத்தமாக வந்து உங்களுக்கு ஒரு கிலோ ஒன்றே முக்கால் கிலோங்க. ஃபோன் நம்பர் ம் அவ்வளோதான் அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுக்கு வேணாலும் தேன் எடுத்து அனுப்புவோங்க. ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க.